உங்களை பிரிந்து நான் வாடுகின்றேன் அப்பா. அப்பா, ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டியில தூங்க, மர கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் தூக்கி போ
முனுசாமி அப்பா.
அப்பா முனுசாமி அப்பா.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலே தூங்க மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போறே உன் தேர நான் தூக்கி போறேன்.
ஆண்டவா ஆண்டவா, இறைவா இறைவா, ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று என் மகனை சீர சிறப்புடன் வளர்த்தேனே ஆண்டவா, என் மகன் என்னை விட்டு சென்று விட்டானே இறைவா. கிராமத்திலே சீரன் சிறப்புடன் வாழ்ந்து காலம் சென்ற ஐயா எம் முனுசாமி ஐயா மற்றும் குப்பம்மாள் அவருடைய பிள்ளைகள் குமரவேல், தனபாக்கியம், கண்ணம்மாள், விஜயா. அது மட்டும் இல்லாமல் முனுசாமி ஐயா அவருடைய துணைவியார் மல்லிகா அவருடைய பெற்றெடுத்த அன்பு செல்வங்கள் வசந்தா, கமலா, ஏழுமலை, சூர்யா மற்றும் பேர குழந்தைகள், உடன் பிறந்த சகோதரர்கள், இந்த கிராம பொதுமக்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் ஐயா முனுசாமி ஐயா இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் அவருடைய நினைவுகள் அவருடைய சொந்த பந்தங்களையே வட்டமிட்டுக் கொண்டிருக்கும். ஐயா அவருடைய ஆன்மா சாந்தியடைய வேண்டும் என்று இரண்டாவது ஆண்டு நினைவு நாளாக இந்த அருமையான நல்ல நேரத்திலே, அருமையான தருணத்திலே, இந்த புனிதமான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சூரிய குப்பம் கிராமம் தெய்வ திரு கலைத்தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினர் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். இந்த ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தினால் பத்மாவதி தெய்வீக திருமணம், மாங்கல்யம் காற்ற மங்கை, பத்மாவதி தெய்வீக திருமணம் மாங்கல்யம் காற்ற மங்கை என்ற ஒரு அருமையான நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சூர்யாக்கா
இந்த நாடகத்தை அமைதியாக கண்டு களித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கடந்த வணக்கம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அரியதோர் வாய்ப்பு கொடுத்த ஐயா காலம் சென்ற முனுசாமி ஐயா அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கடந்த வணக்கம். என்னுடைய கலைதேவி நாடக மன்றத்தினால் ஐயா அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர் இறந்தாலும் மீண்டும் அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தையாக பிறந்து அத்தனை உள்ளங்களையும் அவர் அன்போடு ஆதரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
யா தவமாய் தவம் இருந்து ஒரு மகனை பெற்றெடுத்தீர்கள். உங்களுக்கு கொல்லி வைப்பான் என்று நினைத்தான், அவனுக்கு கொல்லி வைக்கும் பாக்கியம் வந்து விட்டது ஐயா.
அன்பே, ஐயோ,
நமது வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது ஐயா, விதி விளையாடி விட்டது.
ஆமாப்பா,
இப்படியே பேசிக் கொண்டிருந்தார்.
நேரம் போவதே தெரியாது. இறந்த என் மகனுக்கு நான் தகனம் செய்தாக வேண்டும் அப்பா.
என்னதான் அழுதாலும் மாண்டவர்கள் இந்த மண்ணிலே பிறக்கப் போவது கிடையாது.
போவது கிடையாது.
இந்த சரீரம் மண்ணிலே அழிந்தாலும் ஆன்மா ஆவுதான் விழாவிக் கொண்டிருக்கும்.
ஆமாப்பா,
ஆகையால் இறந்த உன் மகன் சிவமணியை இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் தகனம் செய்யலாம் ஐயா.
ஆகட்டப்பா, புறப்படுப்பா மகனே, என் செல்வமே.
விடுங்கள் ஐயா, விடுங்கள் ஐயா. ஐயா
சபா சித்ராகுப்தன் உரத்த வண்ணம் சென்றால் மதிவதன்
அபரி நாடு கண்டேன் சிவமணியை, அவனது உயிரை கவர்ந்து விட்டேன்.
அவனது உயிரை சொர்க்கத்தில் சேர்ப்பதா
அல்லது நரகத்தில் சேர்ப்பதா ஒன்று புரியவில்லையே. அழைக்கிற சித்ராபுத்திரை.
நீ உரத்த வண்ணம்
பிரபு,
பார்த்தாயா, சிவமணி உயிரை கவர்ந்து விட்டேன்.
சென்று வந்தாயா? உயிரை கொண்டு வந்தாயா? சென்று வந்தாயா? உயிரை கொண்டு வந்தாயா?
சென்று வந்தேனே உயிரை
பல பல பல
உயிரை
கொண்டு வந்தேனே.
கொண்டு வந்தேன் சிவமணி உயிரை
கொண்டு வந்து கொண்டு வந்து
நான் உரைத்த வண்ணம் மதிவதனாபுரி நாடு சென்று சிவமணியின் உயிரை கொண்டு வந்திருக்கிறார்.
சென்றேன். இதோ பார்த்தாயா இருக்கிறது பார்,
அவன் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவனது உயிரை சொர்க்கத்தில் சேர்க்க வேண்டுமா அல்லது நரகத்தில் சேர்க்க வேண்டுமா?
பட்டியல எப்படி இருக்கிறது பார்.
அவன் செய்த பாவ புண்ணியத்தை கணக்கிடுகிறேன் ஐயா.
என்னடா என்னாச்சு?
பிரபு, பிரபு,
என்னடாச்சு? ஏய், என்ன செய்யறாங்க? என்ன பண்றாங்க?
என்ன செய்யறாங்க? வாங்க,
என்ன நடந்தது? என்ன முழித்துக் கொண்டிருக்கிறாய்?
பிரபு,
என்ன
சிறிய தவறு நடந்து விட்டது.
என்ன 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 சிறிய தவறு நடந்து விட்டதா?
என்ன தவறு?
யாரும் இல்லை
யாரு?
இல்லைங்க.
இந்த வாரம்
நாம் இருவரும் தான் இருக்கிறோம்.
மதிவதனாபுரி நாடு செல்வமணியின் உயிரை பிடிப்பதற்கு பதிலாக சிவமணியின் உயிரை பிடித்து விட்டோம் பிரபு.
பதிலாக ஐயோ,
ஓ கடவுளே,
எனது ஆட்சி தவறு செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன்.
என்ன கேஜி ஆகுமோ, என்ன நடக்குமோ
என்ன நான் செய்திடுவேன்?
தேவாரில் வருவாங்க, முக்கியமாக தேவாரில் வருவாங்களா, எல்லாரும் வருவாங்க.
பிரபு?
ஐயோ,
செய்திடுவே
என்ன நான் செய்திடுவேன்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை, புரியவில்லை. என்ன நான்
எனக்கு ஒன்றும் புரியவில்லை
ஏய் வடங்க,
இதெல்லாம் யாரால் வந்தது?
பட்டியலு
பிரபு. தஞ்சாவூரை சேர்ந்த தாம் தோம் தலுக்கு ராணி ஆடினாலே நாட்டியம்.
நாட்டியம்
அவள் நாட்டியத்தில் மயங்கி கணக்கை நான் மாற்றி எழுதிவிட்டேன் பிரபு.
மயங்கி நான் தவறு செய்யவில்லை,
நீதான் தவறு செய்திருக்கிறாய்.
தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டும்.
உண்மைதான் பிரபு. நீங்கள் தவறு செய்திருந்தால் மும்மூர்த்திகள் கொடுத்த சாபத்தின் பிரகாரம் உங்கள் தலைமேலே மகமேறு பர்வத மலை ஆடிக்கொண்டிருக்கிறது. உங்கள் சிம்மாசனத்தில் அருந்து விழுந்து கீழே அக்னி யார் அல்லவா ஓடிக்கொண்டிருக்கிறது.
தவறு நான் செய்யவில்லை அல்லவா?
இந்நேரம் இந்த யமபுரியை அழிந்திருக்கும்.
ஆமாண்டா, நான் செய்யவில்லை.
தவறு நீங்க செய்யவில்லை, இந்த பாவிதான் தவறு செய்து விட்டேன்.
ஆகவே
நான் இந்த யமலோகத்தில் இருப்பதை விட நான் இறந்து விடுவேன்.
ஏய் வேண்டாம்,
வாங்க
ஏன் இருக்க வேண்டும்?
நான் இறப்பதற்காக செல்லவில்லை. அந்த தஞ்சாவூர் தலை
ஏய்
அந்த மடையன்.
பிரபு, இங்கு நடந்தது யாருக்கும் தெரியாதல்லவா?
யாருக்குமே தெரியாது.
உனக்கு ஒரு தவறு என்றா, எனக்கு ஒரு தவறு என்றா, ஆகையால்
தெரிந்ததல்லவா? தெரிந்ததல்லவா?
ஆகையால்
இந்த விடயத்தை யாரிடத்திலும் கூறக்கூடாது. முப்பத்தி முக்கோடி தேவர்கள், கிண்ணர் கிம்புடரர், சித்தர் வித்யாதரர், அஷ்டதிக்கு பாலர்கள் அனைவரிடத்திலே கூற மாட்டேன் என்று என் கரத்திலே ஒரு சத்தியம்.
ஆமாண்டா, யாரிடமே இந்த உண்மையை கூற மாட்டேன். இதுவே சத்தியம்.
பிரபு, இந்த யமபுரியில ஆயுள் காலம் முடியாத முன்னே சிவமணியின் உயிரை கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமாண்டா,
அவன் ஆயுள் காலம் முடியும் வரை அவன் உயிரை எங்கு வைத்து பாதுகாப்பு?
எங்கு பாதுகாக்க வேண்டும்? அதான் தெரிகிறது.
இதுவா பஞ்சாச்சார பழைய பெட்டி இருக்கிறது அல்லவா?
அந்த பெட்டியில்
அவன் உயிரை பாதுகாக்கலாம்.
பஞ்சாட்சர பேழையில் சிவமணியின் ஆயுள் காலம் முடியும் வரை வைத்து பாதுகாக்கலாம்.
உனது உயிரை
இதை யாரிடத்திலும் கூறக்கூடாது.
யாருக்குமே தெரியக்கூடாது.
உனக்கும் எனக்கும் அந்த பெட்டியை நீ பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
மட்டும்தான் தெரிய வேண்டும்.
நான் பாதுகாத்துக் கொள்கிறேன்.
அந்த தழுத்து ராணியை நான் பாதுகாக்கிறேன்.
ஏழுமலை மீதினிலே ஆட்சி புரிபவள், படி ஏறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவள்.
ஏழு மலை மீதினிலே ஆட்சி புரிபவன், அடியேறி வரும் பக்தருக்கு காட்சி பறிபவன்.
நமோ நாராயண. ஏழுமலை மீதினிலே ஆட்சி புரிபவள், படி ஏறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவள். பதமலரை நாடுங்கள், செய்த பாபவினை போக்குங்கள். பகவானின் திருநாமம் தினமும் சொல்லி பாடுங்கள்.
பாடுங்கள்
பகவான் திருநாமம் பாடுங்கள்.
பகவான் திருநாமம் பாடுங்கள். ஆனந்த தயன
சபையோர்களுக்கு அடியர் வணக்கம். நாமோ சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்ம தேவருக்கும் கல்விக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சரஸ்வதிக்கு மகனாக பிறந்து நாரதன் என பெயர் பூண்டு அதிகாலையிலிருந்து காலை கடனை முடித்து நாளொன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரமானதோ வெடித்துவிடும். ஆனால் இன்றோ கலகத்திற்கு வழியிருக்கவில்லை. எங்கு செல்வது? யாரிடத்திலே கலகத்தை துவக்குவது? நாராயணா, வைகுந்த வாசா, வார்க்கடல் சயனா, பரந்தாமா, நீதாருள் செய்ய வேண்டும். நாராயணா, கோவிந்தா, நீதாருள் செய்ய வேண்டும். நாராயணா.
மலர்களிலே பல நிறம் கண்டீர், திருமாலவன் வடிவம் அதில் கண்டீர்.
மலர்களிலே பல நிறம் கண்டே திரு மாலவன் வடிவம் அதில் கண்டே. ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. சபாஷ்.
நாராயணா வைகுந்த வாசா வார்க்கடல் செய்யனா பரந்தாமா, உடைய கருணையே கருணை. இந்த நாரதனுக்கு கலகம் கிடைக்கவில்லை என்று தவித்துக் கொண்டிருந்தேன். எனக்கேற்ற கலகம் கிடைத்து விட்டது. என்னவென்றால் மதிமதுராபுரி நாட்டை ஆளக்கூடிய ராஜேந்திரன் பெற்ற மகனோ ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி. அவனுக்கோ ஆயுட்காலம் முடியாத முன்பு தென் திசை ஆளக்கூடிய அந்த வைவசுத பட்டணத்தை ஆளக்கூடிய யமதர்மன் உயிரை கவர்ந்து விட்டான். இருந்தாலும் மதிவதனாபுரி நாடு செல்ல வேண்டும், அந்த மன்னனை சந்திக்க வேண்டும். நமோ நாராயண
சிவமணி, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு கொண்டு வந்து விட்டேனடா. எனக்கு கொல்லி வைப்பா என்று நினைத்தேனே, என் கரத்தில உனக்கு கொல்லி வைக்க வேண்டுமா? மகனே, என் செல்வமே, அப்பா அழாதீங்கப்பான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா? அழாதீங்க ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா? மகனே சிவமணி, என் செல்வமே, நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படு. ஐயோ
நாட்டினிலே நீ பிறந்து சூடும் காட்டினில் என் படுத்தாய்.
மகனே, நாட்டினிலே மகனே சிவமணி, இந்த பாவின் கரத்தில் உனக்கு கொல்லி வைக்க போறேனடா. இந்த தந்தையின் கரத்தில் உனக்கு கொல்லி வைக்க போறேனடா. மகனே, என் செல்வமே,
நாராயண நாராயணன். வந்தடைந்து விட்டோம் மதிவதனாபுரி நாடு. இருந்த போதிலும் அந்த ராஜேந்திர மன்னனை சந்திக்க வேண்டும்.
ஐயா சுவாமி, வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
வாழ்க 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 மன்னா. இந்த நாட்டை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி செய்கிறேன் என்று உன்னை வாழ்த்தி விட்டு போகலாம் என்று வந்தேன்.
இந்த ராஜேந்திர மன்னன் எப்படி ஆட்சி செய்கின்றார், எப்படி சந்தோஷமா வாழ்கிறான் என்று என்னை வாழ்த்தி விட்டு செல்லலாம் என்று வந்தீர்களா சுவாமி?
உண்மைதான் மன்னா. ஏன் என்ன சோகத்தோடு இருக்கின்றாய்?
வளர்ந்த சென் தாமரை முகம் போல் இருக்க வேண்டிய நான் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றேனே, காரணம் என்ன என்று கேட்கின்றீர்களா சுவாமி?
என்ன காரணம்? என்ன
நீங்கள் யார்? நீங்கள் அறியாததா? நொடி பொய்தில் மூன்று உலக உலகத்தையும் சுற்றி வள வரக்கூடிய வாசி நீங்கள் அறியாததா? எனக்கு இருந்ததோ ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சுவாமி. அயல்நாடு சென்று பட்டங்கள் முடிந்து இப்போதுதான் தாயகம் திரும்பினான் சுவாமி. இது நாட்டிற்கு முடிசூட்டி அவன் மன்னனாக ஆட்சி செய்யும் அழகை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று இந்த பாவி நான் ஆசைப்பட்டேன் சுவாமி. கடைசியில் என் மகன் இறந்து விட்டான் சுவாமி.
நாராயணா கோவிந்தா அபச்சாரம் அபச்சாரம்.
மன்னா, நான் வரக்கூடாத இடத்திற்கு வந்துவிட்டேன் போலிருக்கிறது. நான் வந்த தவறால் நான் சென்று வருகின்றேன்.
சுவாமி, வந்ததும் வந்தீங்க. இந்த நாட்டை ஆழ்வான் என்று நான் மனதில் மனக்கோட்டை கட்டினேன். உடைய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாகிவிட்டது. இறந்த என் மகன் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவன் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு நீங்கள் தான் அருள் அளிக்க வேண்டும் சுவாமி.
என்ன, உனக்கு இருந்தவனோ ஒரு மகன் சிவமணி, அவனோ இறந்து விட்டால் சொர்க்கம் போக வேண்டும் என்று கேட்கின்றாயா?
உண்மைத்தான்
ஆமா, உடைய மகன் சொர்க்கம் போக வேண்டுமானால் உடைய மகனுக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
சுவாமி.
என்ன,
சுவாமி, இந்த நாட்டிற்கு மன்னனானதோ ஒரு நாட்டு இளவரசியை பார்த்து என் மகனுக்கு திருமணம் செய்து வைத்து அந்த மனக்குளத்தை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே.
எங்க
நான் மனக்குளத்தை பார்க்கவில்லையே, கடைசியுடைய மகனுடைய பிண கோலத்தை பார்க்கின்றேனே சுவாமி.
வீட்டுக்கு போயிட்டியா? போனுன்னு பண்ணல.
என் மகனுக்கு திருமணமே ஆகவில்லை
நான் எங்க வீட்டுக்கு சும்மா தான் வந்துக்கிறேன்.
திருமணமே ஆகவில்லையா? அப்படி என்றால் உன் மகன் எப்படி சொர்க்கம் போவான்?
சரி, ஃபர்ஸ்ட் ஃபோன் கதறே பண்றேன்.
சொர்க்கமே போக முடியாது.
சுவாமி.
உண்மைதான்
அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். என் மகன் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும். அதற்கு நீங்கள் தான் ஒரு தக்கதோர் வழி வகுக்க வேண்டும் சுவாமி.
மன்னா. உடைய மகனோ ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அவனோ சொர்க்கத்துக்கு போக வேண்டுமானால் அவனுக்கு திருமணம் முடிக்க வேண்டும்.
எனது இறந்த என் மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டுமா?
உண்மைதான்.
இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க யார் சுவாமி முன் வருவார்கள்?
இது எப்படிப்பட்ட நாடு? இந்த நாட்டிலே ஒரு மன்னனாக ஆட்சி செய்கிறாய். இந்த நாட்டில் பேர் பாதியும் பத்து லட்சம் பணத்தையும் பரிசாக கொடுத்தால் எத்தனையோ பெண்களை கொடுக்க வருவார்கள் உடைய மகனுக்கு.
எனது பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க முன் வருவார்களா சுவாமி?
கண்டிப்பாக.
என் மகனுக்கு பெண் கொடுக்க யார் முன் வந்தாலும் இந்த நாட்டையே அவளுக்கு எழுதி வைக்க தயாரா இருக்கின்றேன் சுவாமி. சுவாமி, என் மகனுக்கு எப்போது பெண் கிடைப்பது, எப்போது திருமணம் நடப்பது, எப்போது நான் தகனம் செய்வது?
என்ன
அதற்குள் இறந்த என் மகனுடைய உடல் துர்நாற்றம் வீசுமே சுவாமி.
மன்னா, வருத்தப்படவே வேண்டாம். நான் யார்? தேவலோகத்தை சேர்ந்தவன். அர்த்தர் ஜவ்வாது புனிதர் சொல்லக்கூடிய அந்த ஜவ்வாது வாசனை அவன் மீது என் பார்வை பட்டு விட்டதோ எப்போதும் ஜவ்வாது வாசனை வீசிக்கொண்டே இருக்கும்,
உடைய பாதம் பட்டதால் எத்தனை நாட்களாக இருந்தாலும் என்னுடைய மகன் உடல் நறுமணம் வீசுமா?
வீசிக்கொண்டே இருக்கும், வீசாது.
துர்நாற்றமே வீசாதா? தக்கது ஒரு நேரத்தில் வந்து தகுந்த உபாயத்தை கூறியிருக்கீங்க, அப்படியே செய்து முடிக்கும் சுவாமி.
ஆகட்டும், நான் சென்று வருகின்றேன்.
சென்று வருங்கள் சுவாமி.
நமோ நாராயண.
இறந்த என் மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டுமா? இறந்த என் மகனுக்கு யார் பெண் கொடுக்க முன் வருகின்றார்களோ என் நாட்டில் பாதி பங்கும் பணம் பத்து லட்சம் தருகிறேன் என்று பறைசாற்றி விடு.
ஆகட்டுங்க.
யாராகிலும் ஒரு பெண் கொடுக்க வருவார்கள். மகனே, மகனே, என் செல்வமே.
கையளவே நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான், அளவு அதுதான் காதல் மச்சான். போதும் மச்சான். கையளவே.